எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு உங்களை அழைக்கிறேன். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உலகத்தின் வெளிச்சம் நீ, எழுந்து ஒளி வீசு. மலை மேல் உள்ள பட்டணம், மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைவாக இருக்காதே. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழாதே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். என்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருக்கிறாய் மகனே, மகளே? கலங்கி கொண்டிருக்கிறாய், சோர்ந்து போனாயோ? இனி சாபமெல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவேன் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. இதுவரைக்கும் சாபத்து நிமித்தமாய், பாவத்து நிமித்தமாய், மந்திரத்து நிமித்தம், பில்லிசு நிமித்தமாய் பட்ட பாடுகள்லாம் போதும். இனி கர்த்தர் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் எல்லா சாபத்தையும் உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, இப்படி ஒரு சோதனை வரும்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கலக்கா. இப்படி கர்த்தர் என்னை சோதிப்பாருன்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கலக்கா. என்ன பாவமோ என்ன சாபமோ எனக்கு தெரியல. ஒரு வழியும் எனக்கு திறக்க மாட்டேங்குது. வீட்டில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி சண்டை. அல்லேலூயா. மகன் படுத்த படுக்க, வருமானத்துக்கு வழி இல்லை. இடங்கள் நிறைய இருக்கிறது, அதை விற்றாவது அல்லேலூயா பொருளாதாரத்தை தேவைகளை சந்திக்கலான்னு பார்த்தாலும் இடமும் விற்க மாட்டேங்குது. மிகவும் அந்த அக்கா புலம்புனாங்க. அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட புலம்பலா? அல்லேலூயா. நீங்கள் அந்த சாபத்தெல்லாம் கர்த்தரோட ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா. அவர் பாருங்க, நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக அல்லேலூயா சிலுவைக்கு சென்றார். அல்லேலூயா. அவர்தாமே பாடுபட்டு சோதிக்கப்பட்டதினால் பாடுபடுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நானும் பாருங்க அப்படி தான் அழுவேன். என்ன பாவமோ என்ன சாபமோ தெரியலை, இவ்வளோ பெரிய பாடுகள், வேதனைகள், பிரச்சனைகள், பாடுகள் நம்மை சூழ்ந்திருக்கிறதே என்று சொல்லி அழுத நாட்கள் ஏராளம்.
அல்லேலூயா. சில நேரங்களில் பாடுகள் அது தேவ நாம மகிமைக்காகவே வரும். சில நேரங்களில் பொல்லாத மக்கள் நிமித்தமாய் பாடுகள் வரும். சில சில நேரங்களில் அந்த சாபத்து நிமித்தமாய் பாவத்து நிமித்தமாய் வேதனைகள் வரும். அல்லேலூயா. ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி செபிக்கும் பொழுது, இயேசுவே தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் என்ன பாவம் செஞ்சேன், ஒரு பாவம் செய்யலைன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது பாருங்கள். கர்த்தர் மட்டும்தான் நல்லவர். எல்லாருமே பாவி தான் பாருங்கள். எதில் எதையோ நம்ம தவறி போகிறோம். அதில் அவருடைய சமூகத்துக்கு போகும்போதெல்லாம் நம்மளை தாழ்த்தி செபிக்கும் பொழுது பாவியாகி என் மேல் கிருபையாயிருன்னு சொல்லி கேட்டார். அல்லேலூயா. ஆண்டு சமூகத்துக்கு போகும்போதெல்லாம் நம்மளை தாழ்த்தி செபிக்கும் பொழுது அல்லேலூயா, அல்லேலூயா, அந்த சாபமெல்லாம் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. எண்ணாகமம் 22 அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அல்லேலூயா, பாலாக் பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க சொல்கிறார். பாருங்க, 400 வருஷம் அங்கே அடிமையாக இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்துட்டார். வருகிற பாதையில் அல்லேலூயா அவருக்கு ஒரு எண்ணம் பாருங்க, எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது, அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள், நீ என்ன செய்யணும், அவங்கள சபிக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? அல்லேலூயா. கூலியை கொடுத்து அவனை கூட்டுருவான்னு சொல்லி அனுப்புகிறாரு பாருங்க. அல்லேலூயா. பிலேயாம் ஒரு தீர்க்கதரிசி. அவர் சபித்தா சபிக்கப்படும், அவர் ஆசீர்வதித்தா ஆசீர்வதிக்கப்படுவோம். அதனால் அவர் என்ன செஞ்சார்? கூப்பிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படியாவது சபிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கூப்பிடும் பொழுது அவர் வருகிறார். ஆனால் கர்த்தர் பாருங்க சபிக்க விடலை, சபிக்க விடலை. அல்லேலூயா. எத்தனை தடவையோ பாருங்க அவர் பலிபீடத்தை கட்டி கட்டி இப்போ நீ சபி சபின்னு சொல்கிறாரு. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீ சபிக்கக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எண்ணாகமம் 23 அதிகாரத்தில் 22 வசனத்தில் காண்டாமிருகத்திற்கொத்த பலன் அவர்களுக்கு உண்டு, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்வதில் இல்லை.
அந்த ஜனம் துஷ்ட சிங்கத்தை போல எழும்பும், பால சிங்கம் போல் நிமிர்ந்து நிற்கும். அல்லேலூயா. வெட்டுண்ட இரத்தத்தை குடிக்க மட்டும் படுத்துக்கொள்வதில்லை. அவர் என்ன செஞ்சார்? சபிக்க சொன்னா அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிச்சிட்டார். அதனால் அல்லேலூயா, அந்த பாலாக்குக்கு கோபம் பாருங்க, நீ சபிக்கவும் வேண்டாம், ஆசீர்வதிக்கவும் வேண்டாம். சபலபரி கதூரி விற்கிறோம். அந்த வார்த்தையை வாசிக்கவும் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது இப்படி அந்த காரியம் நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி தெரியாது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலும் கூட உங்களுக்கு தெரியாதபடி உங்களுக்கு அறியாத ஜனங்கள், கூட பிறந்தவங்க, உற்றார் உறவினர்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணி உங்களை சபிக்கும்படியாய் உங்கள் குடும்பங்களை உடைக்கும்படியாய் கூலியை கொடுத்துருக்கலாம். அல்லேலூயா. ஆனால் இந்த நாளில் அந்த சாபமெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. என வேத வசனம் அழகாக எழுதியிருக்குது பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் அந்த சாபத்தெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றினார். இன்னைக்கு எவ்வளவோ துணிகரம் பாருங்க, எவ்வளவோ பாடுகளை அனுபவிச்சு துன்பங்களை அனுபவிச்சு கர்த்தர் செங்கடலை பிளந்து கர்த்தர் வெளியே கொண்டு வந்து அவருடைய ஜனம் நடத்தி கொண்டு போகிறார். வனாந்தரத்தில் பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பத்தோடு நடத்துகிறார். ஆனால் பாருங்க, ஒரு மனிதன் சபிக்க வருகிறான். இன்னைக்கு உங்கள் வனாந்தர வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் பலவிதமான பாடுகள் துன்பங்களை அனுபவிச்சு இனி தேவனுக்காக நம்ம எழும்பணும், தேவனுக்காக தான் ஓடணும், தேவனுக்காக வாழணும்னு சொல்லி நீ நினைக்கிற வேளையில் அவன் எங்கெங்கேயோ பிசாசு யார் யாரையோ ஏவி விட்டு மந்திரவாதம் பண்ணுறதுக்கு தூண்டி விடலாம். அது நிமித்தம் நீங்கள் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிக்கலாம். அல்லேலூயா. அது நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், அழுது கொண்டு இருக்கலாம், பயந்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, இப்போதானே கொஞ்சம் முன்னேறி வந்தேன், மீண்டுமாக எனக்கு இந்த பிரச்சனையே, மீண்டுமாக இந்த பாடு, இந்த பொல்லாத மனிதனுக்கு விரோதமாக கங்கணம் கட்டி மந்திரவாதம் பண்ணுறானே, என்னை சபிக்கிறானே, முன்னேற முடியலன்னு கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தர் எல்லா சாபத்தையும் உனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். சொல்லுங்க தேவ பிள்ளைகளை, இனி எல்லா சாபமும் எனக்கு ஆசீர்வாதமாய் மாறிற்று. சொல்லிக்கொண்டே இருங்க. உங்கள் தலையில் கையை வச்சு சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி எல்லா சாபமும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறிற்று. நீங்கள் சொல்ல சொல்ல பாருங்க, அது ஆசீர்வாதமாய் மாறும். எவ்வளோக்கு எவ்வளோ வார்த்தை உச்சரிக்கிறோமோ, கர்த்தருடைய வார்த்தை அக்கினி கன்மலை உடைக்கும் சம்மட்டு. கர்த்தருடைய வசனம் பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத வசனம் பாருங்க, என்ன அழகாக எழுதியிருக்கிறது.
அல்லேலூயா. 24 வசனம் பாருங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவர் முந்தி செய்திருந்த போது நிமித்தம் பார்க்க போகாமல் வனாந்திரத்துக்கு நேராக தன் முகங்களை ஏறெடுத்து சொல்றார் பார், யாக்கோபே உன் கூடாரங்கள், இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அழகானவைகள். கர்த்தர் உங்கள் வீட்டை பார்த்து அப்படிதான் சொல்லுகிறார். அல்லேலூயா. மகனே மகனே, உன் கூடாரம் உன் வாசஸ்தலம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீனா எனக்கு வீடு பிடிக்கலை, கணவன் பிடிக்கலை, மனைவி பிடிக்கலை, பிள்ளை பிடிக்கலை, வேலைக்கு போகிறது பிடிக்கலன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. உன் கூடாரம் உன் வாசஸ்தலம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. மனுஷங்க பார்வைக்கு அது பொறாமையாக இருக்கலாம், வேதனை இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு உங்கள் வீடு, உங்கள் கூடாரம், உங்கள் வாசஸ்தலம் அழகாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், என் கூடாரம் என் தேவனுக்கு முன்பாக அழகாக இருக்கிறது. ஒரு சகோதரி சொன்னாங்க, வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்கலக்கா, கண்ணு குடிச்சிட்டு வருவார், வேதனைப்படுத்துவார், வீட்டில் சண்டை. அல்லேலூயா. அந்த அவ நிலைமை மாறும், உங்களுக்கு தரித்திரம் மாறும். சாபத்து நிமித்தமாய், பில்லி சுனி நிமித்தமாய், பொல்லாத மக்கள் நிமித்தம் வந்த வேதனைகள் இனி உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஒரு வல்லமை கர்த்தர் உங்களுக்கு அனுப்புவார். ஒரு அக்கினி உங்க மேலே அனுப்புவார். இனி ஆசீர்வாதமாய் மாறும். சபலவரி கத்தூரி வைக்கிறார். அது மட்டும் இல்லை பாருங்க, அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்களுக்கு காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் உண்டு. சபல வரிக்கிற அப்படியாய் கர்த்தருடைய ஜனங்களை அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம் பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களை அப்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இன்னைக்கு ஆமென், கர்த்தர் உங்களை இஸ்ரவேலாய் மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளை, இனி எல்லா சாபமும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. கர்த்தர் வல்லமை உங்களுக்கு அனுப்புவார். இயேசுவே உங்களுக்காக நான் செபிக்கட்டுமா? என்னோடு கூட இணைந்து நீங்கள் செபிப்பீங்களா? அழுது கொண்டிருக்க தேவ பிள்ளையே, கலங்காதே, சோர்ந்து போகாதே. இனி சாபமெல்லாம் ஆசீர்வாதம் மாறும். ஜெப நேரத்தை கூட்டிருங்க, வேத வாசிப்பை கூட்டிருங்க. ஆமாம், எங்கெங்கேயோ நேரத்தை கடத்தாதபடி தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க. ஆமென். அல்லேலூயா. மோடி செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்னை ஆனந்தம் ஆகாயம் கொண்டு செல்லுதே. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இப்போ ஒரு வல்லமை அனுப்புங்கப்பா, இப்போ ஒரு அக்கினி அனுப்புங்கப்பா. இனி உம்முடைய பிள்ளைக்கு இந்த சாபம் தொடரக்கூடாதுப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். அந்த சாபம் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறட்டும்.
இயேசுவே, முன்னேற முடியாதபடி, வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் சுதந்திரிக்க முடியாதபடி கலங்கி கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா, உதவி செய்யுங்கப்பா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதேன் பிரியன்னு சொன்னீங்களப்பா. இயேசுவே, நீ ஆசீர்வதியும். பொல்லாத மக்கள் சபித்த காரியங்கள் இனி ஆசீர்வாதமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் அதிசயம் நடக்கட்டும் ஐயா. சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும். இயேசுவே, கெஞ்சுகிறோம், மன்றாடுகிறோம் இயேசப்பா. பில்லி சூனியத்தில் கட்டப்பட்டு கிடக்கிற ஜனங்களை என் கர்த்தர் விடுவிப்பீராக. சாபத்தில் நடக்கிற நம்முடைய பிள்ளைகளை விடுவீங்கப்பா. உங்க ரத்தத்தினால கழுவுங்க. புதிய சிருஷ்டியாய் மாற்றி புது வழி திறந்து கொடுங்கப்பா. புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா. காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலன் இறங்கட்டும். சாபத்தின் நிமித்தம் அந்த வியாதிகள் இன்னைக்கு எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக. எப்போ பார்த்தாலும் வீட்டில் கணவன் மனைவி சண்டைகள், பிரிவினை கட்டுகள் இன்னைக்கு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். மதுபான ஆவி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். தரித்திரம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அல்லேலூயா. ஆசீர்வதிங்க இயேசப்பா. எந்தெந்த காரியத்தில் அழுது கொண்டு இருக்கிற அந்தந்த காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவே நீ மனம் இறங்கும். இயேசுவே மனம் இறங்கும். நான் உங்களை திக்கற்ற விடன்னு சொன்னீங்க ஆண்டவரே. நீங்க திக்கற்ற விடவே மாட்டீங்கப்பா. ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா. கண்ணீரை துடைப்பீராக. அக்கினி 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 வல்லமை வல்லமை இறங்கட்டும். எல்லா நோய் பேய் மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தூக்கத்தை கொடுங்கப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. சந்தோஷம் கொடுங்கப்பா. சமாதானம் கொடுங்கப்பா. உங்கள் வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அல்லேலூயா. அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கினி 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 அக்கினி. செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. வல்லமை வல்லமை மோடு சஞ்சரிக்க வைங்க இயேசப்பா. எல்லா சாபமும் இன்னைக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். பிள்ளைகள் படிக்கட்டும் ஏசப்பா. குழந்தை கொடுங்கப்பா. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறட்டும் தகப்பனே. வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படட்டும். ரெகபோத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ரெகபோத் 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 கர்த்தர் இடம் உண்டாக்கினார், பலுகி பெருகும்னு சொல்லி இனி எல்லா சாப ஆசீர்வாதங்கள் மாறிட்டு சொல்லி சொல்லி அறிக்கையிட உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்களுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி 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 நன்றி. வல்லமை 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 இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. அற்புதம் நடக்கட்டும் டடி. ரிவக்கரபா ஷபலதர. கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளை சேர்ந்து செபிக்க வைங்கப்பா. ஒரு ஜெபாவி பிடித்து கொள்ளட்டும். இயேசுவே, அழிவு நாசம் வெளியில் கேட்கப்படக்கூடாதுப்பா.
எல்லா அழிவுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. மந்திரங்களுக்கு பொல்லாத மக்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. வியாதிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அப்பத்தை நீ ஆசீர்வதித்து வியாதி விட்டு விலக்குவேன்னு சொன்னீங்களே, வியாதி விட்டு விலக்கி ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு நன்றி. எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். மரணக்கட்டு பாதாள கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஏசப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி. கடன் கட்டு உடையட்டும் ஐயா. தங்க நகைகளை திருப்பி எடுக்க உதவி செய்யுங்கப்பா. கர்த்தாவே பெரிய காரியங்களை செய்ய வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.